ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நேற்று நிகழ்ச்சியை முடிக்கும் போது இப்போது பேசிக்கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தேர்தலுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்து பேசிட்டு இருக்குது. இது ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை பேசி தேர்தல் பிரச்சனையாகவே இதை கண் நிலைநிறுத்திவிட முடியாது. இதெல்லாம் மக்கள் வந்து ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஐந்து ஆண்டுகள்ல ஆட்சி என்ன செய்திருக்குதுங்கிறத பத்தி தான் பேசுவாங்க. அதனால இந்த பிரச்சனைகளை எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒன்றிய அரச காரணம் காட்டி தப்பித்து விட முடியாது அப்படின்னு எல்லாம் மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்கள் அல்லது பொதுவான தளங்கள்ல பேசக்கூடியவர்கள் எல்லாரும் சொல்றாங்க. இது வந்து தேர்தலுக்காக தமிழ்நாடு எடுத்து பேசுவதாக நீங்க பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, தேர்தலுக்காக எடுத்து பேசுறதுன்னா தேர்தலுக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி எடுத்து பேசுவார், தேர்தலுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து பேசுவார். இது தேர்தலுக்காக அல்ல. அதாவது இதுதான் சரியான சமயம் இந்த பிரச்சனையை எழுப்புவதற்கு. ஏன்னா வாஜ்பாய் கொடுத்த எக்ஸ்டென்ஷன் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வருட எக்ஸ்டென்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முடியுது.
முடியுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நடக்கிற சென்சஸ் உடைய பேசிஸ்ல அடுத்த டீலிமிட்டேஷன் ஆரம்பிச்சிடும்.
ஆ
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் சென்சஸ் நடக்குதுங்கிறதுனா சென்சஸ் பப்ளிகேஷன் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே சென்சஸ் வேலையை ஆரம்பிச்சிட முடியும்.
முடியும்.
நான் வந்து டெல்லியில என் ஃப்ரெண்டு வந்து சொன்னாரு, ஹவுஸ் ஹவுஸ் சர்வே வந்து அதுக்கான பூர்வாங்க ஏற்பாடுகள்லாம் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னார். முதல்ல சென்சஸுக்கு முன்னாடி ஹவுஸ் டு ஹவுஸ் சர்வேன்னு சொல்லி ஒன்று உண்டு, அதை வந்து பண்ணுவாங்க. ஐடென்டிஃபிகேஷனும் சர்வே ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதை வந்து பண்ணுவாங்க. அதுக்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு, because it's a big operation census வந்து. அப்போ இப்போ ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து அதை முடிச்சிட்டாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து ஃபிகர் வந்து சப்ளை கொடுத்துட்டாங்கன்னா, அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இருக்குல்ல, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஃபிகர் வச்சு நடத்த முடியும்.
கொடுத்துட்டாங்க, நடத்த முடியும்.
அப்போ இப்ப நம்ம இப்ப இன்னொன்னு என்னன்னா, இப்ப ரெண்டாயிரத்தி சென்சஸ் முடிச்சதுக்கு அப்புறம் ஏன் சொல்லக்கூடாதுன்னு இவங்க கேட்கலாம். உங்களுக்கு சட்டம் தெரியும், இவங்க கேட்கறவங்களுக்கும் சட்டம் தெரியும்.
சட்டம் தெரியும்.
டீலிமிட்டேஷன் கமிஷனை வந்து கான்ஸ்டியூட் பண்ணிட்டா அந்த கமிஷன் வந்து ஆஸ் ஆன் டேட் என்ன இருக்கோ அதுபடி தான் நடக்கும். இப்ப வாஜ்பாய் வந்து டீலிமிட்டேஷன் கமிஷனுக்கு வந்து உத்தரவு கொடுத்துட்டாரு, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நீங்க வந்து இந்த கான்ஸ்டுவன்சி நம்பரை தொடக்கூடாது, இப்ப எப்படி இருக்கோ அது மாதிரியே இருக்கணும். அப்போ அவங்க ஸ்டேட்குள்ளெல்லாம் டீலிமிட்டேஷன் பண்ணியிருக்காங்க.
இப்ப கான்ஸ்டியூன்சிஸ் எல்லாம் வந்து சில கான்ஸ்டியூன்சி எஸ்சி கான்ஸ்டியூன்சியா இருக்கும், பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அதை வந்து ரிசர்வ்டு கான்ஸ்டியூன்சி மாத்துவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இப்ப பார்லிமெண்ட் கான்ஸ்டியூன்சியே வந்து சிவகாசி பார்லிமெண்ட் கான்ஸ்டியூன்சியா இருந்தது, இப்ப விருதுநகர் பார்லிமெண்ட் கான்ஸ்டியூன்சியா இருக்கு. அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனா மொத்தமா தமிழ்நாட்டுக்குள்ள முப்பத்தொன்பது பிளஸ் பாண்டிச்சேரி ஒண்ணு, அதை குறைக்க கூடாது. யூபிக்கு உள்ள எண்பது எண்பதாவே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தது. அந்த யூபிக்குள்ள அந்த எண்பது கான்ஸ்டியூன்சி அவங்க எப்படி வேணாலும் இதை டீஆர்கனைஸ் பண்ணலாம், டி ரெக்கக்னைஸ் பண்ணலாம், ரீஆர்கனைஸ் பண்ணலாம். ஆனா எண்பதுக்கு மேல கூட்டக்கூடாது அப்படிங்கிறது நிலைமை. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவில் வந்து சென்சஸ் வந்துருச்சுன்னா அந்த சென்சஸ் ஃபிகருக்கு அப்புறம் டீலிமிட்டேஷன் கமிஷன் வந்து உடனடியாக அந்த சென்சஸ் ஃபிகர் அடிப்படையில தான் தங்களுடைய வேலையை ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆரம்பிக்காம இருக்கு
சார் எழுபத்தொன்னு எழுபத்தொன்னு எண்பத்தொன்னு தொண்ணூத்தொன்னு ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அப்படித்தானே சார் எடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப ஏன் திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு வருது?
கொரோனா காரணம் காட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடத்தவே இல்லை சென்சஸ், நடக்கவே இல்லை.
நடக்கவே இல்லை.
ஸோ எல்லா சில பேருக்கு வந்து கொஞ்சம் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடத்தல, அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தானே, அப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தானே இதை டீலிமிட்டேஷன் வரும். என்கிட்ட ஒரு பெரிய சட்டத்துறையில இருந்த பெரிய நிபுணர் ஒருத்தர் இதை சொன்னார், ஏன் இந்த மாதிரி நீ இப்ப இப்பயே சத்தம் போடுறீங்க அப்படின்னு. ஏன்னா நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இதை ஆரம்பிச்சிட்டேன்.
அதனால அதுக்காக தான் சார் அதுக்காகத்தான் சார் இதையும் கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு எதுக்காக நீங்க கவலைப்படுறீங்க? ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கு பிறகு தானே வரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் எடுக்கலையே அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை இப்ப ரெண்டு ஆமா, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஆரம்பிக்க போறாங்கன்னு சொல்லி தகவல் கிடைச்சிருக்கு.
ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தகவல் கிடைக்குது.
வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரியில சென்சஸ் ஃபிகர்ஸ் வந்துருச்சுன்னா இந்த டீலிமிட்டேஷனுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. என்ன பண்ணணும் அவங்க? இந்த ஒவ்வொரு பத்து பத்து லட்சம் வாக்காளர்களுக்கு அவங்க கமிஷன் கான்ஸ்டியூட் பண்ணிட்டா கமிஷனருடைய வேலையை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் யாரும் என்னும் சட்டம் போட முடியாது.
ஒரு கமிஷன் போடணும், அவ்வளவுதான்.
கமிஷன் வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு ஏன்னா வாஜ்பாய் அப்படித்தான் சட்டம் போட்டார், மிஸ்ஸஸ் காந்தி அப்படித்தான் சட்டம் போட்டாங்க. And act was enacted in the parliament இதுக்காக. அப்ப மறுபடியும் வந்து நீங்க வந்து அடுத்த சென்சஸ் ஃபிகர் வர்றதுக்கு முன்னாடி நீங்க இந்த ஆக்டை போட்டுறணும். இந்த ஆக்ட் வந்து இன்னைக்கு இருப்ப பாருங்க, இந்த ஆக்ட்ல இன்னொரு சின்ன ஒரு இது இருக்கு, சட்ட நுணுக்கம் இருக்கு. இது வரைக்கும் அவங்க என்ன சொன்னாங்க, இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி மூணு நீங்க வந்து மாத்தக்கூடாது, அப்படியே ஐநூத்தி நாற்பத்தி மூணா வச்சிருக்கணும்னு தான் சொன்னாங்க. ஆனா இனிமே என்ன பண்ண வேண்டியிருக்கு, நீங்க அடுத்து மக்கள் தொகை எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் எப்படிப்பட்ட வேறுபாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இடையில எப்படிப்பட்ட வேறுபாடுகள் இருந்தாலும் எழுபத்தி ஒண்ணு சென்சாஸ் பேசிஸ்ல என்ன ப்ரொபோர்ஷனேட் அலோகேஷன் இருந்ததோ ஸ்டேட்ஸுக்கு, அதுதான் நம்ம தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு, seven point one eight percent of the total seats parliament seat வந்து எங்களுக்கு இருந்துச்சு.
டோட்டல்
அந்த செவன் பாயிண்ட் ஒன் எயிட்டே மறுபடியும் இருக்கணும் அப்படின்னா இது வந்து அந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து போயிட்டோம் மேல போவாங்க, கண்டிப்பா போவாங்க. ஏன்னா ஏழு லட்சம் பேருக்கு ஒரு ஏழு லட்சம் வாக்காளர்களுக்கு வந்து ஒரு இவர் எம்பி நிலைமை மாதிரி இன்னைக்கு பதினஞ்சு லட்சம் வாக்காளர்களுக்கு இருபது லட்சம் வாக்காளர்களுக்கு இருக்கு, அன்வீல்டியா தான் இருக்கு. அதனால நம்பரை கூட்டுவாங்க. அதுக்காகத்தான் லோக்சபா புது ராஜ்ய இதுல வந்து பார்லிமெண்ட் பில்டிங்ல வந்து எண்ணூத்தி நாற்பத்தஞ்சு பேர் லோக்சபால உட்கார்ந்து திறந்து எல்லாம் திட்டம் போட்டு தான் பண்ணியிருக்காங்க.
சார், இந்த லாஜிக் பிஹைண்ட் Behind the connection between population and representative என்ன சார்? நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் மக்கள் தொகைக்கும் என்ன தொடர்பு?
இல்ல
அவர் வந்து அங்க போய் சட்டம் இயற்ற போறாரு, மற்ற பொதுவான திட்டங்களை பற்றி பேச போறாரு. அது இந்த ப்ரொபோர்ஷன்ல இருக்கணுங்கிறது எதனால?
இல்ல அப்ப எந் இல்ல அப்ப எந்த பேசிஸ் நீங்க வைப்பீங்க இந்த ப்ரொபோஷன் வைக்கலன்னா? முதல்ல வந்து வந்து எப்பயுமே மக்கள் தொகை அடிப்படையில தான் இத்தனை மக்கள் தொகை இருக்காங்க, அதுக்கு இத்தனை எம்பி இருக்கணும். இப்ப அது என்னால புரிஞ்சுக்க முடியும். நூத்தி நாற்பது கோடி பேர்ல எழுபது கோடி பேர் வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஏழு பேருக்கு வந்து எழுபது லட்சம் பேருக்கு வந்து ஏழு லட்சம் பேருக்கு வந்து ஒரு எம்பினா உங்களுக்கு எழுநூறு எம்பி இருக்கணும், எழுபது கோடி வாக்காளர்கள் இருந்தாங்கன்னா. பிரச்சனை எங்க வருதுன்னா, இந்த ஏழு லட்சம் ஆவரேஜை வந்து நீங்க எப்படி கொண்டு வருவீங்க? இப்ப யூபியில வந்து உங்களுக்கு வந்து மக்கள் தொகை வந்து சே ஒரு பதினஞ்சு கோடி இருக்குன்னு வைங்க, இல்லை பதினாலு கோடி இருக்குன்னு வைங்க. நம்முடைய மக்கள் தொகை வந்து எட்டு கோடியா இருக்கு. அப்ப ஏழு எழுபது லட்சம் பேருக்கு ஏழு லட்சம் பேருக்கு ஒண்ணு வந்துச்சு பார்த்தா இங்க வந்து மொத்தமே ஒரு ஐம்பது சீட்டு வரும். ஆனா யூபிக்கு
அங்க இருநூறு இருநூறு சீட்டு வரும்
அது மாதிரி வரும். அப்போ இப்ப ரெண்டு காரியம் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு ஆக்ட் வந்து என்ன புது ஆக்ட் போட வேண்டியிருக்குன்னா, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சென்சஸுக்கு அப்புறம் பண்ணும்போது அந்த ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் எந்த இது இருந்ததோ, பெர்சன்டேஜ் இருந்ததோ நைன்டீன் செவன்டி ஒன் சென்சஸ் படி அந்த மாதிரி சீட் அலோகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு ரெண்டையும் பண்ண வேண்டியிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று தான் பண்ணாங்க. ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சென்சஸ் ஃபிகரு. அதனால எந்த ஒரு க மாநிலத்திலையும் வந்து சீட்டு கூடவும் செய்யாது குறையவும் செய்யாது, எப்படி இருக்கணும்னு மட்டும்தான் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு புதுசா என்ன சொல்ல வேண்டியிருக்கு? Proportionate representation as per the nineteen seventy one census figures அதை கொண்டு வர வேண்டியிருக்கு. அதனால இவ்வளவு சிக்கல் இருக்கிறதுனால தான் முதல்வர் சரியான சமயத்துல இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார். தேர்தலுக்காக இல்லை, இது தலைமுறைக்காக.
தேர்தலுக்காக. ஆனா எல்லாவற்றையுமே தேர்தலாக்கா தேர்தலுக்காக அப்படின்னு பாக்குறவங்க, அல்லது தேர்தலுக்காகவே மற்ற எல்லா விஷயங்களையும் தினமும் பேசிட்டு இருக்கிறவங்க, இதையும் திமுக தேர்தலுக்காக எடுத்ததாக நினைக்கிறாங்க. மும்மொழி கொள்கையா அல்லது இருமொழி கொள்கை, ஹிந்தி திணிப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே திமுக கையில எடுத்து பே பேசுகின்ற தேர்தல் பிரச்சனைகளாக நினைக்கிறாங்க. அப்படி இருக்கா? அது
அப்படி நினைக்கல, அப்படி சொல்ல பாக்குறாங்க.
சொல்ல பாக்குறாங்க சொல்ல பாக்குறாங்க சரி, அவங்க நினைக்காமலே சொல்ல பாக்குறாங்க, மக்களை நினைக்க வைக்க பாக்குறாங்க.
இவர் இவர் செய்யற எந்த ஆமா, அவங்களுக்கும் தெரியுது முக்கியமான பிரச்சனை. எனக்கு என்ன வருத்தமா இருக்குன்னா, தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபிக்காரங்க, பிஜேபி பார்ட்டியோட நீங்க இருக்கீங்க, தாராளமா இருங்க, உங்களுக்குன்னு ஒரு பார்ட்டி ஒரு கொள்கை இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுக்கு நீங்க துரோகம் பண்ணலாமா? நீங்க டிஎம்கே எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ணலாம், தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணலாமா?
அது ரொம்ப முக்கியமான கொஸ்டினா இருக்கு சார். ஆமா ஆமா, அது வேற ஒரு அறிவுறுத்தலையும் கொடுக்குது. தமிழ்நாடு அப்படிங்கிற பார்வை வந்து உங்களுடைய அரசியல் கட்சிகளை எல்லாம் விட மேலானது அப்படின்னு ஒரு கருத்தை வலியுறுத்துது.
ஆமா.
அப்படி கட்சி வந்து இதை விட நெருக்கமாக ஃபீல் பண்றவங்களுக்கு அது எடு எடுபட மாட்டேங்குது இல்ல,
ம். வரலாறு அப்படிப்பட்டவர்களை மன்னிக்காது.
மன்னிக்காது அப்படின்றீங்க. சரி சார். அதுக்கப்புறம் இன்னைக்கு மார்ச் எட்டு சார், மார்ச் எட்டு உலக மகளிர் தினம். அது தொடர்பாக முதலமைச்சர் ஒரு வாழ்த்து செய்தி, விஜய் ஒரு நடிகர் விஜய் ஒரு தவெக தலைவர் ஒரு வாழ்த்து செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த ரெண்டையும் பற்றி பேசணும். முதலமைச்சர் கொடுக்கறத முதல்ல பேசுறதா, அது முதல்ல விஜய் சொல்றதையே பேசிடலாம். ஏன்னா தமிழ்நாடு மக்கள் வந்து பெண்கள் வந்து பாதுகாப்பில்லாத ஒரு சூழல்ல இருக்கிறாங்க, அதனால கவலையோடு இருக்கிறாங்க. அதனால மகளிர் தின கொண்டாட்டத்தை கொண்டாடும் மகிழ்ச்சி அவர்களிடம் இல்லை. நாம் எல்லாம் சேர்ந்து திமுகவுக்கு வாக்களித்தோம், திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆஹ் இப்போ நமக்கு எதிர்பார்த்த நன்மைகளை செய்யவில்லை, அதனால இருபத்தி ஆறுல அவங்களை மாற்றி விடுவோம் அப்படின்னு பெண்களை அணி சேர்க்கிறார். அதன் மூலமாக ஒரு வாழ்த்து செய்தியை சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
அதுக்கு முதல்வர் கொடுத்த அறிக்கை தான் பதில். பெண்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு, அதுதான் பதில்.
பதில் பதில். But
இதெல்லாம் விஜய் வந்து பெண்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்கோம்னு முதல்ல சொல்லும்போது அதுல ஏதாவது தவறு இருந்ததுன்னா நீங்க என்ன செய்யலைன்னு சொல்லி சொல்லட்டும், அதை விமர்சிக்கட்டும். I can understand. பொத்தாம் பொதுவா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நான் ஒண்ணு கேட்குறேங்க, ஒரு குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையில வந்து வேறுபாடு வந்து ஆத்திரத்துல வந்து கணவன் மனைவியை கொலை பண்ணிட்டாருன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா? சில விஷயங்கள்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை பார்த்திருக்கோம், நடந்திருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி நடந்தது சரி, இந்த மாதிரி நிறைய சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதை யாருமே வந்து ஏத்துக்கலையே. கடுமையான கண்டனத்துக்கு உள்ளாக்கப்படுகிறது, உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்கப்படுகிறது, உடனடியாக அங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க. என்ன பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை? குற்றமே இல்லாத சமுதாயமே கிடையாது. குற்றங்கள் நிகழும் போது
domestic violence act domestic violence ஆக்ட்னு ஒரு ஆக்ட் வந்து இந்தியால கொண்டு வந்திருக்கோம் சார் சில வருடங்களுக்கு முன்னால.
ஆமா ஆமா
எதனால எங்க பாதுகாப்பு இல்லைன்னு அந்த ஆக்ட் வருது? அது காங்கிரஸ் ஆட்சி பாஜக ஆட்சின்னு அந்த அந்த சட்டத்துக்கு வேறுபாடு தெரியுமா?
கிடையாது.
அப்போ பாதுகாப்பு பெண்களுக்கு எங்க இல்ல? இப்படி கேட்டா குடும்பத்துக்கு எதிரானவன்னு சொல்லிடுவாங்க.
குடும்பத்துக்குள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்னு தனியாக ஒரு ஆக்டே வந்து
அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எல்லா மாநிலங்களிலும் நிலவுகிறது. அதற்கு காரணம் அதற்கு காரணம் பல நூற்றாண்டு காலமாக பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்க வேண்டும் என்ற கருத்துடைய சில சித்தாந்தங்கள் பலம் பெற்றவைகளாக, அரசு ஆதரவு பெற்றவைகளாக இருந்தன.
நிலவுகிறது.
இன்று அவைகளை மாற்றுவதற்கான முயற்சிகளும் போராட்டங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன சில கட்சிகளால் முன்னெடுக்கப்பட்டு. இதுதான் உண்மை.
ஒரு நண்பர் ஒரு ஒரு நண்பர் இந்த மாதிரி பதில்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறாரு சார், அதுக்கு எதுக்கு திராவிட மாடல் ஆட்சி? இதை இதை சொல்றதுக்கு எதுக்கு திராவிட மாடல் ஆட்சி? அதுக்கு சனாதன ஆட்சியே இருந்துட்டு போலாமே அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு என்ன?
சனாதன ஆட்சியில தானே பெண்களை வந்து நீங்க வந்து அடிமைப்படுத்துனீங்க. திராவிட பெரியார் தானே பெண் ஏன் அடிமைப்பட்டாள்னு சொல்லிட்டு ஒரு புத்தகமே எழுதினாரு.
ஆமா
பெண் எனும் தத்துவத்துல பெண் எனும் மாய பிசாசுன்னு சொன்னது யாரு? அதெல்லாம் அந்த நண்பர்கிட்ட நம்ம கேட்க வேண்டிய கேள்வி.
ஆமா, அதெல்லாம் திராவிட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி வந்து அடுத்த நொடியில மாறி இருக்க வேண்டாமா? அது ஏன் மாறாம இருக்குது? அப்ப நீங்க என்ன திராவிட மாடல் ஆட்சி நடத்துறீங்க? நீங்க அப்ப சனாதனத்தோட ச சமரசம் செய்து கொண்டீர்கள் தானே அர்த்தம் அப்படின்னு நினைக்கிறாங்க, பேசுறாங்க.
ரெண்டாயிரம் வருஷமா தினம் குப்பையை போட்டு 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 குப்பை மக்கி அப்படி சாலி சொலிடிஃபிகேஷன் ஆகி ஒரு வீடு முழுக்க இருக்கும் பொழுது நீ ஏன் முப்பது வருஷத்துல அதை இது பண்ணலைன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இதுதான் எதை எதை கையில எடுத்துட்டு பேசினாலும் அப்படித்தான் வந்து நிக்குது. பொலிட்டிக்கலைஸ் பண்றதுங்கிறது பெண்கள் எந்த சூழலில் இந்த சமூகத்தில் வாழ்கிறார்கள், அவர்களை அவர்களுடைய நடைமுறையை கட்டுப்படுத்துவ கட்டுப்படுத்தக்கூடிய தடைகள், கண்ணுக்கு தெரிந்த தடைகள் என்னென்ன, கண்ணுக்கு தெரியாத தடைகள் என்னென்ன அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் சேர்த்து அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு, மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு பதிலாக ஒரே வரிதான் சார். எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது நடந்துடுச்சுன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, திமுக ஆட்சி வந்தாலே இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த காலங்கள்லயும் குற்ற பதிவுகள் இருக்கு அபிஷியல் ரெக்கார்டாக, என்சிஆர்பி டேட்டா மாதிரி, அதோடையும் பார்க்கலாம். ஆனா அதெல்லாம் அவங்களுக்கு மனசு இல்லை, இப்படிதான் சொல்றாங்க. அவ அவர்களுக்கு என்ன பதில் சொன்னாலும் அவங்க ஏற்க மாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
அதாவதுங்க, தன் தனிப்பட்ட வாழ்க்கையில் நேர்மையின் அவதாரமாகவே வாழ்ந்த ஒரு இந்து மத பெரியவர் அவருடைய கருத்து சொல்லியிருக்காரு, பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது, போனா ஒழுக்கம் கெட்டு போயிடும்னு சொல்லியிருக்காரு. இந்த நம்பிக்கை உள்ளவங்க பெண்களை எங்க பார்த்தாலும் வந்து குறை சொல்லத்தானே செய்வாங்க. நீ ஏன் வேலைக்கு போகணும்னு கேட்கத்தானே செய்வாங்க.
என்ன சொல்ல போனா வேலைக்கு போறதுனால உள்ள அட்வான்டேஜ் எல்லாம் என்கிட்ட, சம்பளத்தை என்கிட்ட கொடுத்துரு, அதுக்கப்புறம் நீ ஏன் வேலைக்கு போகணும்னு திட்டுறதையும் வாங்கி வச்சுக்கோ அப்படின்னு சொல்ற மென்டாலிட்டி இருக்குமே. அப்ப இதுல யாரை குறை சொல்லணும்? அப்படிப்பட்ட மென்டாலிட்டியை உருவாக்குறவங்களை குறை சொல்லணுமா, அல்லது அப்படிப்பட்ட மென்டாலிட்டிக்கு எதிராக ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு அரசை குறை சொல்லணுமா?
அதான் சமூகத்துல இருக்கக்கூடிய மதிப்பீடுகள், எல்லாருக்கும் தலையில ஏத்தி வச்சிருக்கிற சிந்தனை, இது எல்லாம் தான் முதன்மையான பிரச்சனையாக இருக்கு அப்படின்னு சொன்னீங்க சார்.
ஆமா,
அப்ப குற்றங்களுக்கும் அவர்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கும் அந்த விதமான சிந்தனை போக்கு தான் அடிப்படை காரணம்.
ஆமாங்க, ஆமா ஆமா,
டொமஸ்டிக் வயலன்ஸ் தவிர தெருவில் நடக்கிற குற்றங்களுக்கும் இந்த சிந்தனை தான் காரணம். பெண் வந்து அதுதான்
அடிப்படையாவே அதுதான். பெண்ணை வந்து சமமாக பாவிக்க தெரியாத ஒரு மனப்பான்மை இருக்கு. அந்த மனப்பான்மை தான் இது, இது எல்லாத்துக்குமே அடிப்படை அடிப்படை காரணம்.
ஆண்களுடைய எந்த ஆணைகளையும் அவர்கள் சிறமேற்கொண்டு செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கா சார்? அப்போ ஆண்களை ஆண்களை மகிழ்விப்பதற்காகவே பெண்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு சிந்தனையும் இருக்குது.
ஆமா, அதனால அதனாலதான் வ உ சி வந்து சொன்னாரு, திருக்குறள்ல முப்பது குறட்கள் வந்து திருவள்ளுவரால் எழுதப்படாமல் இருந்திருக்கலாம், இடைச்செருகலாக இருந்திருக்கலாம். ஏன்னா பொதுவா எல்லா விஷயத்திலையும் வந்து சமமான சமமான மனப்பான்மையை பத்தி பேசின வள்ளுவர் வந்து தெய்வம் தோழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் அப்படின்னு எழுதியிருக்க மாட்டாரு. இப்போ ஒருத்தர் வந்து அந்நேரம் என்கிட்ட வந்து என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டாரு, ஏங்க திருவள்ளுவர் மற்ற குறள்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தானே இந்த குறளும் இருக்கு, அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சொல்றீங்க திருவள்ளுவர் எழுதாம இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு ஐயம் எப்படி வருதுன்னு கேட்டாரு.
மாட்டாரு.
நான் சொன்னேன், ரெண்டு சொல்றேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். திருவள்ளுவர் எழுதினார் இல்லையா? திருவள்ளுவர் தான் எழுதினார். கைகட்டி வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் கைகட்டி பின் செல்பவர். இதுவும் திருக்குறள் மாதிரியே தான் இருக்கு. ஆனா இது திருவள்ளுவர் எழுதியிருக்க முடியுமா?
இருக்கு இருக்கு.
இது மாதிரி தான்.
அந்த தெய்வம் தொழார் அந்த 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 மாதிரியான திருக்குறளுக்கு ஜஸ்டிபிகேஷனாக வாசுகி தண்ணி இறைக்கும் போது கயிறை விட்டாங்க, அது அப்படியே நின்னுதுன்னு கதையெல்லாம் வேற சொன்னாங்களே சார்.
ஆமா ஆமா, அப்படி நினைச்சு நிறைய கதையெல்லாம் சொன்னேன். கவரிமான் மாதிரி தான் கதையெல்லாம் சொன்னேன்.
அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒரு செய்தி சார். எந்த கட்சியோட கூட்டணி சேர்றதுக்காகவும் நாங்க ஒன்னும் தவம் கிடக்கவில்லை அப்படின்னு அண்ணாமலைக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. நேற்று வந்து எங்களை நோட்டா கட்சின்னு சொன்னவங்க, எங்க கூட கூட்டணி இருந்ததுனாலதான் தோத்து போச்சுன்னு சொன்னவங்க, இப்போது எங்களோடு கூட்டணிக்கு வருவதற்கு தவம் கிடக்கிறார்கள்னு அண்ணாமலை பேசியதனுடைய தொடர்ச்சியாக அது தொடர்பாக கேட்ட கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி அவர் யாரை சொன்னார்னே தெரியாது, அவர் யாரையோ சொல்றாரு, அதுக்கு ஏன்கிட்ட ஏன் பதில் கேட்குறீங்கன்னு முதல்ல சரியான பதிலை சொல்லிட்டு தப்பிச்சு போகலாம்னு நினைச்சிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் திரும்ப கேள்வி கேட்ட உடனே பதில் வந்துடுச்சு, நாங்க யாருக்காகவும் காத்திருக்கல, எங்க கட்சி பெரிய கட்சி, எவர் எவருடைய கூட்டணிக்காகவும் நாங்கள் தவம் கிடக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எதை காட்டுகிறது சார்? ஒரு செல்ஃப் டிஃபென்ஸா இல்ல அதை தாண்டி அரசியல் செய்தி அதுக்குள்ள இருக்கா?
அரசியல் செய்தி இருக்கான்னு இன்னொன்னு சொல்லியிருக்காருல்ல, தேர்தலுக்கு முன்னால் ஆறு மாதத்திற்கு முன்னால் கூட்டணியை பற்றி நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல.
பேசுவோம்,
அப்ப கூட்டணி வச்சுக்க போறாங்க, இப்ப உள்ள கட்சியோட மட்டும் இல்லை.
வச்சுக்க போறாங்க.
அதனால பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, சந்தேகம் இல்லை.
ஆமா, அப்ப அந்த தவம் வந்து ரகசியமாக தெரியணும் இருக்கணும், அதை பகிரங்கமாக சொல்றதுதான் பிரச்சனை.
ஆமா, அது அது அண்ணாமலை வேணும்னு தான் செய்யறாருன்னு நினைக்கிறேன். அண்ணாமலைக்கு வந்து இபிஎஸ் வந்து மறையணும். ஒரு உரையில் இரண்டு வாட்கள் இருக்க முடியாது. கொங்கு மண்டலத்தில் இரண்டு தலைவர்கள் இருக்க முடியாது.
முடியாது,
முதல்வராக வேண்டும் என்ற ஆசையுள்ள இரண்டு தலைவர்கள் இருக்க முடியாது.
இருக்க முடியாது. அதுதான் பிரச்சனை அப்போ.
ஆமா, அண்ணாமலை இப்படி செய்வதற்கு பெரிய இடத்து ஆசீர்வாதமும் உண்டு. ஏன்னா இபிஎஸ்ஐ தட்டி வைக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள்.
ஏன்னா எல்லாரையும் ஒருங்கிணைப்பதற்கு அவர் தடையாக இருக்கிறார்ங்கிறது மட்டும்தான் காரணமா சார்? இல்ல அதையும் தாண்டி இருக்கு?
ஆமா, அதுதான் காரணம். இல்ல அதுதான் காரணம்.
அதுதான் காரணம், அதுதான் காரணம்.
ஆமா, மற்றவங்க வந்தாங்கன்னா இப்ப இவரோட இவருடைய அதிருப்தி கோஷ்டி அத்தனையும் சசிகலா வந்தாங்கன்னா அப்படியே அந்த பக்கம் சாஞ்சிருவாங்க அப்படின்னு இவருக்கு பயம்.
பயம். அதனால யாரையும் பக்கத்துல சேர்க்க முடியாது அவரால், முடியாது.
முடியாது.
அவர் தலைமையை அங்க கண்டினியூ பண்ணணும்னா அவரால் அதை செய்ய முடியாது.
அவர் தலைமையை கண்டினியூ பண்றது இவங்க யாருமே வராம இருந்தாலுமே அவர் தலைமை கண்டினியூ ஆகுமாங்கிறது செங்கோட்டையன் மாதிரி ஆட்கள்ட்ட தான் கேட்க வேண்டிய நிலைமையில் இருக்கும்.
இருக்கிறோம் சார். செங்கோட்டையன் அம்பு தானே சார்?
ஆமா,
சரி, ஓகே. இதுதான் சார் மூன்று முக்கியமான செய்திகளாக இதுதான் பேசணும்னு நினைச்சேன். மகளிர் தினம் பற்றி பொதுவாக மகளிருடைய நலத்திட்டங்கள்லாம் தாண்டி சமூகத்துல பெண்களுடைய எம்பவர்மெண்ட்டுக்காக அப்படின்னு நடந்த விஷயங்களை முற்றிலுமாக புறக்கணிச்சுட்டு விஜய் சொல்ற மாதிரியான அறிக்கைகளுக்கு மக்கள் எவ்வளவு தூரம் செவிசாய்ப்பார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு சார். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அவர் மேல உள்ள கரிஸ்மானால போறது யூத்ல நிறைய பேர் அது மாதிரி இருக்காங்க. அவ்வளவு தூரத்துக்கு தீவிரமா யோசிக்காம வரட்டுமே, அவர் தான் வரட்டுமே, எல்லாருமே இருந்துட்டாங்க அவர் வரட்டுமே அப்படிங்கிற நினைப்புள்ளவங்க இருக்காங்க.
எவ்வளவு பெருந்தன்மை, பெருந்தன்மையான மனசு சார்.
ஆஹ் ஆமாமா, ரொம்ப பெருந்தன்மையான மனசு. நான் வந்து அன்னைக்கு விஜய் ரசிகர்கள்லாம் கூடியிருந்த ஒரு கூட்டத்துல பேசும்போது விஜய் ரசிகர்கள்ட்ட நான் வந்து சொன்னேன், நீங்க வந்து விஜய்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, அவரை தானே நீங்க வந்து ஆதரிக்கிறீங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு ஒரு அரசியல் தலை தலைமையை ஆதரிக்கிறது. ஆனா நீங்க என்ன கேட்கணும், எங்களுக்கு உங்கள் வருகையினால் என்ன பலன் கிடைக்கும், சட்டப்பூர்வமான பலன் என்ன கிடைக்கும், எங்களுடைய வேலை வாய்ப்பு எப்படி பெருகும், எங்களுடைய கல்வி வாய்ப்புகள் எப்படி பெருகும், இதை வந்து நீங்க கேட்கணும். உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை, எனக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை விஜய் கிடையாது. ஆனா உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு. அதனால அந்த கேள்வியை கேட்கணும். நான் that's what I'm telling the Tamil youth. நீங்க தாராளமா விஜய் சப்போர்ட் பண்ண பண்ணுங்க, உங்களுக்கு என்ன செய்ய போறாரு, இவங்க சில காரியங்கள்லாம் செஞ்சிருக்காங்களே, இந்த காரியங்களை மீறி புதுசா என்ன செய்ய போறாரு அப்படின்னு கேட்கணும்.
இந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனையோட சேர்த்து பார்த்தா கூட அதுல தமிழ்நாட்டுல அல்லது தென் மாநிலங்கள்ல மக்கள் தொகை குறைந்ததற்கு விமன் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிற ஏரியால நடந்த வளர்ச்சியும் ஒரு முக்கியமான காரணம் தானே சார்? அது வந்து தனியா தனியாக பார்க்க முடியுமா?
ஆமாங்க,
ஆயிரம் ரூபாய் கொடுத்தா பெண்கள் முன்னேறிடுவாங்களா அப்படின்னு எல்லாம் பேசுறதை எப்படி பாக்குறீங்க?
ஆயிரம் ரூபாய் கொடுத்தா மட்டும் முன்னேற மாட்டாங்க. ஆனா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது அந்த முன்னேற்றத்துடைய ஒரு படி, முன்னேற்ற முன்னேற்றத்திற்கான ஒரு படி.
ஒரு படி படி
பஸ்ல இலவச பயணம் செய்ய வைக்கிறது முன்னேறுவதற்கான ஒரு படி.
படி
மாணவர்களுக்கு காலை உணவு கொடுக்கறதும் முன்னேறுவதற்கான ஒரு படி. பெண்கள் முன்னேறுவதற்கான ஒரு படி. ஏன்னா அறக்க பறக்க சமைச்சு போட்டு பிள்ளையை சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் அறக்க பறக்க ஓடுவாங்களே வேலைக்கு, அது இல்லாம இன்னைக்கு நிதானமா போக முடியுதுல்ல, அது ஒரு படி. These are several components. இப்ப நான் வந்து நான் இதுல இருந்தபோது, கவர்மெண்ட்ல இருந்தபோது ஐஐஎம் பெங்களூர்ல தான் நினைக்கிறேன், எங்களுக்கு இன் சர்வீஸ் ட்ரைனிங் வைப்பாங்க.
அதுக்கப்புறம் படிப்பதற்கான வாய்ப்பு.
அப்போ ஒருத்தர் வந்து சொன்னார், ஆந்திராவில் உள்ள ஒரு குக்கிராமத்துல வருஷத்துக்கு ஒரு பிள்ளையை பெற்று போட்டுக்கிட்டு இருந்தாங்க பெண்கள். அங்க வந்து ஒரு கைவினை பொருட்கள் செய்யறதுக்கு வந்து ஒரு என்ஜிஓ மூலமா முயற்சி நடந்து வெற்றிகரமா நடந்துச்சான். வெற்றிகரமா நடந்து மூணாவது வருஷம் என்ன நடந்ததா, ரெண்டாவது வருஷம் அது வெற்றிகரமா ஒரு ஒன் இயர் கழிச்சு ரெண்டாவது வருஷம் வெற்றிகரமா நடந்துருச்சு. அவங்களுக்கு கையில இன்கம் வந்துருச்சு. They had economic empowerment. நான் இனிமே புள்ள பெற்றுக்க மாட்டேன்ட்டாங்க. இது எதை காட்டுது? இருக்கிற பிள்ளையை வளர்க்கறதுக்கு எனக்கு எவ்வளவு செலவாகும், நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன், இதெல்லாம் வச்சு நான் யோசிக்க யோசிக்க வேண்டியிருக்கு. இன்னொரு பிள்ளையும் பெற்றுக்கிறதுனா எங்க இருந்து அடிஷனல் இன்கம் வரும், எப்படிலாம் அவங்க சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு சமூகத்துல ஓவராலா என்ன வளர்ச்சி நடந்திருக்குங்கிறத கருத்திலே கொள்ளாமல் துண்டு துண்டாக பார்த்து பேசுற அரசியல் கருத்துக்கள் தான் இந்த மாதிரி சிக்கல்களாக இருக்கு. இன்னும் நிறைய தேர்தலை ஒட்டி இன்னும் நிறைய செய்திகள் இது இது மாதிரி வருது சார். வரக்கூடிய செய்திகள்ல பொலிட்டிக்கலா அல்லது எலக்டோரலா பேசக்கூடிய செய்திகளாக நிறைய வருது. அதையெல்லாம் அவ்வப்போது பேசிடலாம் சார். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
கண்டிப்பா. வணக்கம் வணக்கம்.